1998லேருந்து 2004 வரைக்கும் 6 வருடம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய தலைமையில் நடந்தது. அப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிக பெரும்பான்மை இல்லை, எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறவு தான். அதனால் கூட்டணி ஆட்சி நடந்தது. 2014இல் பாரதிய ஜனதா கட்சிக்கு 282 எம்பிக்கள் இருந்தாங்க. 272 தான் பெரும்பான்மை. 10 எம்பிக்கள் அதிகமாகவே இருந்தாங்க, 282 இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி தான் அமைத்தது. 2019இல் பாரதிய ஜனதா கட்சிக்கு 303 எம்பிக்கள் இருந்தாங்க. 50 எம்பிக்களுக்கு மேலே அதிகமாக இருந்தாங்க. இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி தான் அமைத்தது. 2024 தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு 240 எம்பிக்கள் தான் இருக்காங்க. இப்போதும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி தான் அமைத்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு கூட்டணி ஆட்சி என்பது அதனுடைய கொள்கை. கூட்டணி ஆட்சி தான் ஜனநாயகம். கூட்டணி ஆட்சினா தேர்தலில் யாரெல்லாம் சேர்ந்து போட்டியிடுறாங்களோ அவங்கெல்லாம் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறது. தேர்தலில் சேர்ந்து போட்டியிடுவோம், ஆட்சியில் மட்டும் சேர்ந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது சரியாக இருக்கா? நாம் ஒரு பயணம் போகிறோம், போகிற வழியில் சாப்பிடும்போது அல்லது விளையாடும்போது நான் தனியாக விளையாடுவேன், உங்கள் கூட விளையாட மாட்டேன், உங்கள் கூட நான் வேலை செய்ய மாட்டேன், நான் தனியாக பண்ணுவேன், நான் உங்களோட சாப்பிட மாட்டேன், தனியாக சாப்பிடுவேன், நான் வேறு நீங்கள் வேறு அப்படின்னு சொல்கிறதா? ஒரு பயணம் சேர்ந்து போனால் போகிற வழியில் நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் சேர்ந்து தானே செய்யணும், அதுதானே நட்பு. ஆனால் அதுதான் பாரதிய ஜனதா கட்சி கடைபிடிக்குது கூட்டணி ஆட்சி. தமிழகத்திலும் கூட கூட்டணி ஆட்சி 2026இல் அமைப்போம் என்று அகில பாரத உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அறிவித்திருக்காங்க. அதை தமிழக பத்திரிகைகள் அப்படியா இப்படியா அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. இங்கே திமுக 1967ல் இருந்து ஒரு தேர்தலில் கூட தனி பெரும்பான்மையாக போட்டியிட்டது கிடையாது, தனியாக போட்டியிட்டது கிடையாது, தனி பெரும்பான்மையில் ஆட்சி அமைச்சதும் கிடையாது. அவங்க எப்போவுமே கூட்டணியாக போட்டிக்கிட்டு தான் எம்எல்ஏக்களை பெறுகிறாங்க. ஒரு 5 ஆண்டுகளில் குறைவான எம்எல்ஏக்களோட ஆட்சி அமைச்சாங்க. மற்றபடி அவங்களுக்கு அந்த அறுதி பெரும்பான்மைக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த அறுதி பெரும்பான்மைக்கு அதிகமான அந்த எம்எல்ஏ எப்படி வந்துடுச்சு? ஆனால் கூட்டணியோடு தான் வந்துடுச்சு. கூட்டணி தான் ஆட்சி. ஆனால் ஆட்சியில் கூட்டணி இல்லை. நான் தனியாக சாப்பிடுவேன், மற்றவங்களை சேர்த்துக்க மாட்டேன், நான் தீண்டாமல் பின்பற்றுவேன் அப்படின்னுக்கிட்டு திமுக சொல்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை கூட்டணி கொள்கை தான். அது பெரும்பான்மையாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் கூட்டணி, அதாவது கூட இருக்கவங்களை அரவணைச்சு போகிறது தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை. கூட்டணி கொள்கை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஜனநாயக கொள்கை. வணக்கம்.